வணக்கம்.
வணக்கங்க.
தங்கள் பேருங்கய்யா?
அப்பா துறைங்க.
எந்த ஊர்ல இருந்து வாரங்கய்யா?
நான் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்துலேருந்து வரேங்க.
சரி, மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கய்யா?
ஏற்கனவே ஒரு 10 மாடு இருக்குங்க.
சரிங்க.
பண்ண வச்சுருக்குறோம்.
ஓகே.
இப்போ இங்கே வந்து யூடியூப்பில் பார்த்தோம்.
ம்.
அதனால் அங்கே மாடு வந்து இங்கே பார்த்தோம். ஒரு 10-20 மாடுக்கு மேலே இருந்தது.
சரிங்கய்யா.
எங்களுக்கு 2 மாடு பிடிச்சது.
ம்.
அதை 2 மாடு விலையை பேசி பிடிச்சிட்டு போகிறோம்.
ஒரு ஜெர்சி 2 மாடு மொத்தம்
சுவாமி ஆயா ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி ஆய்குடி அம்மா திருவண்ணாமலையாரா பட்டி பெருவனும் பலார் சுலபமாக இருக்கணும். நல்லா கெடியரிக்கன்னா போட்டு இன்னும் 10 மாடு அவங்க பட்டியல சேரணும். நாம் கொடுக்குற முகூர்த்தம் 10 லட்ச ரூபா இல்லை 50 லட்ச ரூபா முதல்ல 100 லட்ச ரூபா முதல்ல ஆகணும். முதல்ல இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிடிச்சாமே, இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போடுது. அதில் கொஞ்சம் பிடிச்சாமே போட்டு வச்சாமே. அப்படி நின்று
அவரை பாரு, அவரை பாரு.
வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோங்க.
சரி, இதுக்கு முன்னாடி இங்க வந்து மாடு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கோங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கய்யா?
ஒரு மாடு வாங்கி
ஒரு மாடு.
ஒரு மாடு. என்ன ஹச்சப் மாடுங்களா ஜெர்சி மாடு வாங்கினீங்க?
ஜெர்சி மாடு வாங்கி
ஜெர்சி மாடு.
ஜெர்சி மாடு வாங்கிட்டு போனாங்க. அது நல்லா இருந்தாலும் இப்போ ரெண்டாவது மறுபடியும் வந்து இந்த 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஓகேங்கய்யா. இந்த 2 மாடும் என்ன சிறப்பு இருக்கு? இதை வந்து பிடிச்சோன்னு வாங்கியிருக்கீங்க, என்ன காரணங்கய்யா?
மாடும் சாதம் இருக்குது. மடி நல்லா இருக்குங்க.
ம்.
சுழி சுத்தம் நல்லா இருக்குது.
சுழி சுத்தம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
ஓகேங்க. சுழி சுத்தம் நீங்க பாப்பீங்க அப்படிதானே?
அதனால பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
என்ன சுழிலாம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வந்தீங்க?
அதாவது இந்த அசவு சுழி, இந்த பெண் சுழியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க.
ம். ஓகேங்க.
அதனால தான் நாங்கள் சுத்தமான சுழி பார்த்து வாங்குவோம்.
ஓ, சுத்தமான சுழி பார்த்தவங்க.
பார்த்து வாங்குவோம்.
2 மட்டுமே சுழி இல்ல.
சுழி இல்லை, நல்லா இருக்கும்.
சுழி இல்ல அப்படிதானே?
நல்லா இருக்கும்.
சரி, ஓகேங்க. வந்த பிறகு அவங்க எப்படி நல்லா பேசுறாங்களா வைக்கிறாங்க என்ன ஏதுங்க?
நல்லா அருமையான பேச்சாளருங்க.
அருமையா பேசுறாங்க.
பேசுகிறாங்க.
சரி, ஓகேங்க.
நல்லா வரவேற்பு நல்லா.
உங்களுக்கு நல்லா பேசுறாங்க. நம்ம வந்து பிடிச்ச மாடை பார்த்து வாங்கியாச்சு. பிடிச்ச மாடு.
ஆமாம், நமக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி என்ன கறவை வரும், எங்களுக்கும் ஓரளவுக்கு இந்த மாடு கறவை வரும் வராதுன்னு தெரியுங்க.
ம். ம். ம்.
பை சுத்தம் இது மாதிரிலாம் இதாக இருக்கும். காம்பு அடித்து பார்த்தா காம்பில் நல்லா பால் வருது.
பால் வருதெல்லாம் பார்த்துட்டீங்க.
அதெல்லாம் பார்த்து நல்லா இருக்கு.
தூரி நல்லா இருக்கா? மிஷின் கறவையா இல்லை நான் கை கால தான் கறப்பீங்க?
நான் கை கலவை தாங்க.
கை கறவை தான். கை கறவைல தூரி கண்டிப்பா பார்க்கணும் நீங்க.
ஆமாம், பார்க்குறோம், பார்க்கணுங்க. பார்த்து நல்லா இருக்கு.
பார்த்துட்டீங்க. தூரிலாம் நல்லா இருக்கு, சுழி சுத்தமா இருக்கு.
ஆ சரி.
குணம்லாம் பாத்தீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கு.
குணம் நல்லா பசுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த குணம்.
ஓ, ரொம்ப சாதுவான குணமா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நல்லது, நன்றிங்க.
சரி சரி.